நியாயப்பிரமாணம் ஏன் கொடுக்கப்பட்டது? இதுதான் இன்றைய ஆராய்ச்சியினுடைய தலைப்பு. சீனாய் மலையில் மோசே மூலமாய் 10 கற்பனைகள் அடங்கிய நியாயப்பிரமாணம் இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுக்கப்பட்டு பழைய உடன்படிக்கை நிறைவேறியது. பழைய உடன்படிக்கையின் பழைய ஏற்பாட்டின் ஷரத்தே 10 கற்பனைகள் அடங்கிய நியாயப்பிரமாணம்தான். இந்த நியாயப்பிரமாணம் இஸ்ரவேல் மக்களுக்கு ஏன் கொடுக்கப்பட்டது? இதுதான் இன்றைய கேள்வி. வேதத்தில் உள்ள காலங்களை 7 விதமாய் பிரித்திருக்கிறார்கள். 7 விதமான காலங்களாய் பிரித்திருக்கிறார்கள். 1 அறியாமையின் காலம், 2 மனச்சாட்சியின் காலம், 3 மனித அரசாங்க காலம், 4 வாக்கு தத்தத்தின் காலம், 5 நியாயப்பிரமாண காலம், 6 சபையின் காலம், 7 தெய்வீக ராஜ்யத்தின் காலம். ஆக 7 விதமாய் நம்முடைய வேத புஸ்தகத்தினுடைய காலங்களை பிரித்திருக்கிறார்கள். இது வேத வல்லுநர்களுடைய கணிப்பு. முதல் 4 காலங்களிலும் இப்படியாய் எழுத்தின்படியான திட்டமும் தெளிவுமான நியாயப்பிரமாணம் இல்லை. அறியாமையின் காலத்திலும் மனச்சாட்சியின் காலத்திலும் மனித அரசாங்க காலத்திலும் வாக்குத்தத்தத்தின் காலத்திலும் நியாயப்பிரமாணம் சம்பந்தப்பட்ட திட்டமும் தெளிவுமான பிரமாணங்கள் இல்லை. அப்போதைக்கு அப்போது தேவன் மனிதர்களோடு பேசுகிற வார்த்தைப்படியே அந்த மக்கள் எல்லாம் செயல்பட்டார்கள். தேவன் அப்போதைக்கு அப்போது அவர்களோடு சில வார்த்தைகள் பேசுவார், சில சட்டங்களை கொடுப்பார், அதன்படியே அந்த மக்கள் எல்லாம் செயல்பட்டார்கள். இந்த நியாயப்பிரமாணம் யாத்திராகமம் 24ஆம் அதிகாரம் 3 முதல் 8 வசனங்களின்படி சீனாய் மலையிலே நிறைவேறிய இந்த நியாயப்பிரமாணம், இந்த பழைய ஏற்பாடு, இது 10 கற்பனைகள், பலிமுறைகள், ஆசாரியத்துவம், தேச சட்டம், சுகாதாரத்துக்கு அடுத்த சட்டம் என்று பலதரப்பட்ட காரியங்கள் இது அடங்கியுள்ளது. இப்படிப்பட்டதான நியாயப்பிரமாண சட்டம் ஏன் இஸ்ரேல் மக்களுக்கு கொடுக்கப்பட்டது? இதுதான் இன்றைய தினத்தில் ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது. நிறைய பேர் இந்த சட்டம் கொடுத்ததே தவறு என்று சொல்லுகிற அளவுக்கு பேசுகிற அளவுக்கு ஆகிவிட்டார்கள். சட்டம் கொடுத்ததே தவறு என்று சொன்னால் சட்டத்தை கொடுத்த ஆண்டவரும் தவறானவர் என்று அர்த்தமாகிவிடும். சிலர் சொல்லுகிற காரியத்தை முதலில் நாம் பார்த்துவிட்டு பிற்பாடு இந்த நியாயப்பிரமாண சட்டம் ஏன் கொடுக்கப்பட்டது என்பதை வேதத்தின் அடிப்படையிலிருந்து கற்றுக்கொள்ளலாம்.
முதலாவது, முழு மனித இனமும் தேவனுடைய நீதியின் தரத்தை அடையவே முடியாது என்பதை காண்பிக்கத்தான் இந்த நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது என்று சிலர் சொல்லுகிறார்கள். முழு மனித இனமும் தேவனுடைய நீதியின் தரத்தை அடையவே முடியாது என்பதை காண்பிக்கத்தான் நியாயப்பிரமாண சட்டம் கொடுக்கப்பட்டது என்று ஒரு சிலர் சொல்லுகிறார்கள். இது தவறான கணிப்பு. இது படைப்பின் ரகசியம் அறியாதவர்களுடைய கணிப்பு. தேவன் ஆணை படைத்திருக்கிறார். எதற்கு படைத்தார்? ஒரு பக்தியுள்ள சந்ததி உருவாக வேண்டும் என்பதற்காக படைத்தார். மல்கியா 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் அப்படித்தான் சொல்லுகிறது. அப்ப பக்தியுள்ள சந்ததியை படைக்க வேண்டும் என்று தேவன் விரும்பும் பொழுது மனித இனம் தேவனுடைய நீதியின் தரத்தை அடையவே முடியாது என்று சொல்லுகிறது. அது வேதத்திற்கு விரோதமாக இருக்கிறது. நம்முடைய தேவனுடைய சித்தம்தான் இன்னது என்று அவர்களுக்கு தெரிய வேண்டும். நம்முடைய தேவ சித்தம் என்ன தெரியுமா? நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருப்பீர்களாக. இதுதான் நம் தேவனுடைய சித்தம். லேவியர் 11ஆம் அதிகாரம் 45ஆம் வசனம், 19ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், 20ஆம் அதிகாரம் 26ஆம் வசனங்களிலே இதை நாம் வாசித்துக் கொள்ளலாம். நிறைய இடங்களிலே தேவன் தம்முடைய பிள்ளைகளை பரிசுத்தவான்களே பரிசுத்தவான்களே என்று அவர் கூப்பிடுகிறார். சங்கீதம் 30:4, 31:23, 34:9, 116:15, 89:5, மத்தேயு 27:52. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 48ஆம் வசனம் சொல்லுகிறது, பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக நாம் எல்லாரும் தேவனுடைய நீதியின் தரத்தை அடைய வேண்டும் என்பதுதான் தேவ சித்தம். தேவன் நம்மை முன் அறிந்ததே குமாரனின் சாயலுக்கொப்பாய் நீயும் நானும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். ரோமர் 8ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம் அப்படித்தான் சொல்கிறது. நமது ஆவி, ஆத்மா, சரீரம் இந்த மூன்றும் குற்றமற்றதாகி தேவனை சந்திக்க வேண்டும் என்று 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் சொல்லுகிறதை நீங்கள் சிந்தியுங்கள். ஆக நாம் எல்லாரும் தேவனுடைய நீதியின் தரத்தை அடையவே முடியாது என்பதற்காக அல்ல, அடைய வேண்டும் என்பதற்காகவே நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது. இரண்டாவது